ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிறப்பு தமிழிலிருந்து முக்கியமான நூல்களையும் மற்றும் அதை எழுதிய ஆசிரியர்களையும் இதை ஞாபகம் வச்சுக்க ஒரு சூப்பரான ஷார்ட்கட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த ஷார்ட்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் அப்பப்போ எடுத்து பார்க்குறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ எழுதி வச்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், யானையின் சாவு. யானையின் சாவு என்ற நூலை எழுதியவர் சார்வாகன். இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சரக்கடிச்சிருந்த பாகன் தான் யானையோட சாவுக்கு காரணம். சரக்கடிச்சிருந்த பாகன் தான் யானையோட சாவுக்கு காரணம். ஸோ சரக்கடிச்சிருந்த பாகன் மூலமாக சரக்கடிச்சிருந்த பாகன் சார்வாகன் அப்படின்னு சொல்லிட்டோம். யானையோட சாவுக்கு காரணம் மூலமாக யானையின் சாவு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், பூ உதிரும். பூ உதிரும் என்ற நூலின் ஆசிரியர் ஜெயகாந்தன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, காந்தத்தோட ஈர்ப்பு விசையால் தான் பூக்கள்லாம் உதிருது. காந்தத்தோட ஈர்ப்பு விசையால் தான் பூக்கள்லாம் உதிருது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஸோ காந்தத்தின் மூலமாக ஜெயகாந்தன் அப்படின்னு சொல்லிட்டோம். பூக்கள்லாம் உதிருது மூலமாக பூ உதிரும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இறுக மூடிய கதவுகள். இறுக மூடிய கதவுகள் நூலின் ஆசிரியர் ஆர் சூடாமணி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கோபத்துல சூடாகிய மணி வந்து கதவை வந்து இறுக மூடினான். கோபத்தில் சூடாகிய மணி கதவை இறுக மூடினான். ஸோ கோபத்தில் சூடாகிய மணி, சூடாகிய மணி சூடாமணி அப்படின்னு சொல்லிட்டோம். கதவை இறுக மூடினான் மூலமா இறுக மூடிய கதவுகள் அப்படின்னு சொல்லிட்டோம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நசுக்கம். நசுக்கம் என்ற நூலின் ஆசிரியர் சோ தர்மன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தர்மம் செய்யும் குணம் வந்து இப்பெல்லாம் வந்து மக்களை மக்களிடம் வந்து நசுங்கி போய்விட்டது. இப்பெல்லாம் தர்மம் செய்யும் குணம் நசுங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஸோ தர்மம் செய்யும் குணம் மூலமா தர்மன் அப்படின்னு சொல்லிட்டோம். நசுங்கி விட்டது மூலமா நசுக்கம் அப்படின்னு சொல்லிட்டோம் ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், பேபி குட்டி. பேபி குட்டி என்ற நூலின் ஆசிரியர் கே பாலமுருகன். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பேபின்னா என்னது? குழந்தை. குட்டினாவும் அதுவும் ஒரு குழந்தை, குழந்தை குட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ குழந்தை குட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பால் தான் குடிக்கும், சரிங்களா? பால் தான் குடிக்கும், முறுக்கு சாப்பிடாது. இதுதான் ஷார்ட்கட்டு. பேபி குட்டிலாம் பால் தான் குடிக்கும், முறுக்கு சாப்பிடாது. ஸோ இதன் மூலமாக பேபி குட்டிலாம் மூலமாக பேபி குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியரையும், பால் தான் குடிக்கும் முறுக்கு சாப்பிடாது மூலமாக கே பாலமுருகன் அப்படின்னு சொல்லிட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், பசி. பசி என்ற நூலின் ஆசிரியர் தாமரை செல்வி. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைட்லாம் நார்த் சைடு வேறு கண்ட்ரீஸ்லாம் இந்த தாமரை விதையை வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ தாமரை விதையை வந்து சாப்பிட்டால் பசியே எடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. தாமரை விதையை சாப்பிட்டால் பசியே எடுக்காது. ஸோ தாமரை விதையை மூலமாக தாமரை செல்வி அப்படின்னு சொல்லிட்டோம். பசியே எடுக்காது மூலமாக பசி என்ற நூலையும் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் அசமஞ்சா பாபுவின் நாய். அசமஞ்சா பாபுவின் நாயோட நூலின் ஆசிரியர் சத்யஜித்ரே. ஸோ இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சத்தியமாவே அது மஞ்ச வீட்டு பாபுவோட நாய் தான். சத்தியமாவே அது மஞ்ச வீட்டு பாபுவின் நாய் தான். சத்தியமாவே மூலமாக சத்யஜித்ரே அப்படின்னு சொல்லிட்டோம். அது மஞ்ச வீட்டு பாபுவின் நாய் தான் மூலமாக அசமஞ்சா பாபுவின் நாய் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ரப்பர் பந்து. ரப்பர் பந்து நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராமன் வந்து கிருஷ்ணன் அவதாரம் எடுத்து உலகையே வந்து ஒரு ரப்பர் பந்தாக்கிட்டாரு. ராமர் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்து உலகையே ஒரு ரப்பர் பந்தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஸோ ராமர் கிருஷ்ணன் அவதாரம் மூலமா ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியரையும் உலகையே ரப்பர் பந்தாக்கிட்டார். ரப்பர் பந்தாக்கிட்டார் மூலமா ரப்பர் பந்து என்ற நூலையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பனித்துளியின் பேச்சு. பனித்துளியின் பேச்சு என்ற நூலின் ஆசிரியர் எஸ் ஹெச் ஜி ரசூல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பனித்துளி மாதிரியே ரசகுல்லாவில் வந்து சர்க்கரை துளி வந்து ஒழுகியது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ரசகுல்லானாவே அது சர்க்கரை பாகு, சர்க்கரை துளிகளை தான் ஊற வச்சு ஊற வைப்பாங்க. ஸோ பனித்துளி மாதிரியே ரசகுல்லாவில் சர்க்கரை துளி ஒழுகியது. ஸோ பனித்துளி மாதிரி மூலமாக பனித்துளியின் பேச்சு என்ற நூலையும், ரசகுல்லா மூலமாக ரசகுல்லா ரசூல் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஆசிரியரையும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒற்றை குரல். ஒற்றை குரல் என்ற நூலின் ஆசிரியர் இளங்கோ கிருஷ்ணன். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு குரல் மட்டும் இளமையா கிறிஸ்பா கேட்டது. ஒரு குரல் மட்டும் இலங்கையா இளமையா கிறிஸ்பா கேட்டது. ஸோ ஒரு குரல் மூலமா ஒற்றை குரல் அப்படின்னு சொல்லிட்டோம். இளமையா கிறிஸ்பா கேட்டது. இளமையா கிறிஸ்பா மூலமா இளங்கோ கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை எழுதி வச்சு ஒன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா போதும். அப்படி எழுதாம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டைம்ஸ் பாருங்கள், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும், மறக்கவே மறக்காது. அண்ட் சிறப்பு தமிழில் வந்து நம்ம சிலபஸில் இருக்கிற டாபிக் வந்து கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா போன குரூப் ஃபோரில் கூட ஒரு அஞ்சாறு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ சிறப்பு தமிழில் தான் இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த நூல்களும் நூ இதை எழுதிய ஆசிரியர்களையும் இது வந்து ப பதினோராம் வகுப்பு சிறப்பு தமிழிலிருந்து எடுத்தது தான். ஸோ சிலபஸில் இருக்கிற டாபிக் வந்து சிறப்பு தமிழில் இருந்தாலும் வந்து மறக்காமல் கண்டிப்பாக படிச்சிருங்க. ஸோ இந்த ஷார்ட்கட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒன்றும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.